அத்தியாயம் 26 கருணாநிதி MGR Eelam. இலங்கையில் தமிழர்களுக்கு எதிரான இனவெறி தாக்குதல் மீண்டும் தொடங்கியது. குறிப்பாக ஜூலை 25 1983 அன்று இலங்கையில் உள்ள வெலிக்கடை சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ஈழப் போராளிகள் மீது சிங்களக் காடையர்கள் வன்முறை தாக்குதலில் ஈடுபட்டனர். அதில் தங்கதுரை, குட்டிமணி, ஜெகன் உள்ளிட்ட 37 போராளிகள் கொடூரமான முறையில் கொல்லப்பட்டனர். அதற்கடுத்த இரண்டாவது நாள் 18 தமிழ் இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். தொடர்ந்து ஏராளமான தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டு வந்தனர். படுகொலை தாக்குதலைக் கண்டிக்கும் நடவடிக்கையில் திக, திமுக, அயதிமுக உள்ளிட்ட கட்சிகள் இறங்கின. திமுக சார்பில் இலங்கை தமிழர் பாதுகாப்பு மாநாடு ஒன்று நடத்தப்பட்டது. 2 ஆகஸ்ட் 1983 அன்று முழு அடைப்புக்கு அழைப்பு விடுத்தது தமிழக அரசு. இலங்கை படுகொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி மத்திய அரசு அலுவலகங்களுக்கு முன்னால் போராட்டம் நடத்துவது என்றும் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவது என்றும் முடிவு செய்தது திமுக. 3 நாள்களுக்கு முன்பு ரயில் மறியல் போராட்டம் நடத்திய தமிழக அரசு தற்போது திமுகவுக்கு அனுமதி மறுத்தது. பிறகு பிரதமரிடம் பேசி அன்றைய தினம் தமிழகத்தில் அனைத்து ரயில்களையும் ரத்து செய்யச் சொல்லிவிட்டார் MGR. 7 August 1983 அன்று திமுக செயற்குழு கூடியது. அதில் இலங்கை தமிழர்களை பாதுகாக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கும் விண்ணப்பத்தில் 1 கோடி கையெழுத்துகளை பெற்று ஐக்கிய நாடுகள் சபைக்கு அனுப்பி வைப்பது என முடிவு செய்யப்பட்டது. அந்த மனுவின் விவரம் இதுதான். இலங்கை அரசு இனப்படுகொலை நடத்தியிருக்கிறது. இனப்படுகொலை நடத்த சதித்திட்டம் தீட்டி உதவியிருக்கிறது. இனப்படுகொலையை நேரடியாகவே தூண்டிவிட்டிருக்கிறது. இனப்படுகொலைக்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறது. இனப்படுகொலையில் ஒத்துழைத்திருக்கிறது. இவை அனைத்தும் இனப்படுகொலை தடுப்புச் சட்டம் 3வது பிரிவின் கீழ் தண்டனைக்குரிய குற்றமாகும். ஐ.நா. அவை தனது மத்திய அசெம்பிளி 1946 டிசம்பர் 11 அன்று நிறைவேற்றிய 98(1) இம் எண் தீர்மானத்தின் மூலம் விடுத்த பிரகடனத்தின்படி இனப்படுகொலை சர்வதேச சட்டங்களின்படி குற்றமாகும். ஐ.நா. அவையின் உணர்வுகளுக்கும் குறிக்கோள்களுக்கும் எதிரான குற்றமாகும். நாகரிக உலகினால் கண்டிக்கப்படுவதாகும். அதற்கு அரசு உடனடி பொறுப்பாகும். இலங்கையில் இனப்படுகொலை செய்யப்படுகிறது, அது இன்னும் தொடரப்படுகிறது, இலங்கை அரசு அதில் நேரடியாக ஈடுபட்டிருக்கிறது. அல்லது இத்தகு இனப்படுகொலையில் சம்பந்தப்பட்டிருக்கிறது என்ற அம்சத்தின் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் ஐ.நா. பொதுச் செயலாளர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். 1. ஐநா சாசன 99வது விதியின்படி ஐநா பொதுச் செயலாளர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோருகிறோம். 2. இந்த புகார்கள் மனித உரிமைகள் கமிஷனுக்கு ECOSOC தீர்மானம் 1503 கூறப்பட்டுள்ள விதிகளின்படி அனுப்பப்பட வேண்டும். அத்தோடு இலங்கைக்குச் சென்று சம்பவங்கள் நடந்த இடத்தில் விசாரணை நடத்தி அறிக்கை தருமாறு கோரி உண்மை அறியும் அமைப்பு ஒன்று அமைக்கப்பட வேண்டுமென்று கோருகிறோம். 3. அந்த அமைப்பு கொலை நடந்தது உண்மைதான் என்று அறிக்கை தரும் பட்சத்தில் இந்த அறிக்கை ஐநா பொதுச்சபையிலும் பாதுகாப்பு கவுன்சிலிலும் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்றும் ஐநா சாசன 7ஆம் அத்தியாயத்தின்படி குற்றவாளியான நாட்டின் மீது பொருளாதாரத் தடைகளை விதிக்க வேண்டும் என்று கோருகிறோம்.
4. தமிழர்கள் தமது சுயநிர்ணய உரிமையை தீர்மானிக்கத்தக்க வண்ணம் பாரம்பரியத் தமிழ் பகுதிகளில் சர்வஜன வாக்கெடுப்பு நடத்த அனுமதிக்க வேண்டும் என்று இலங்கை அரசுக்கு ஐநா கூறவேண்டும். அத்தகு வாக்கெடுப்பு ஐநாவின் ஆதரவில் நடத்தப்பட வேண்டும் என்று கோருகிறோம். இலங்கையில் நடந்த இனப்படுகொலைகளுக்கு பொறுப்பானவர்கள் பற்றி உடனே விசாரணை நடத்தி அவர்களை தண்டிக்க வேண்டுமென்று கோருகிறோம். இலங்கையில் தமிழர்கள் மீது நடத்தப்படும் இனவெறித் தாக்குதலுக்கு எதிராக இந்திய நாடாளுமன்றத்தில் கண்டனத் தீர்மானம் ஒன்றை கொண்டுவர வலியுறுத்தி டெல்லியில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களான வை. கோபால்சாமியும் எல். கணேசனும் 11 ஆகஸ்ட் 1983 அன்று சாகும்வரை உண்ணாவிரதம் இருக்கத் தொடங்கினர். பிறகு திமுக தலைமையின் அறிவுறுத்தலுக்குப் பிறகு அடையாள உண்ணாவிரதமாக அனுசரிக்கப்பட்டது. இலங்கை தமிழர் விவகாரத்தில் மத்திய, மாநில அரசுகள் போதிய கவனம் செலுத்தாததை கண்டிக்கும் வகையில் திமுக தலைவர் கருணாநிதியும் பொதுச் செயலாளர் க. அன்பழகனும் தங்களது MLA பதவிகளை ராஜினாமா செய்தனர். 28 ஆகஸ்ட் 1983 அன்று சென்னை கடற்கரை கூட்டத்தில் பேசிய கருணாநிதி, இலங்கையில் இந்தியப்படை நுழைந்து ஈழத் தமிழகத்தை உருவாக்கித் தருமானால் தமிழகத்திலே காங்கிரஸ் கட்சியே ஆளட்டும், பத்தாண்டு காலத்துக்கு ஆட்சிக்கு வர திமுக முயற்சி எடுக்காது என்றார். ஜூலை கலவரத்துக்கு முன்பிருந்தே இலங்கை வாழ் தமிழர்கள் உயிருக்கு பாதுகாப்பு தேடி தமிழ்நாட்டுக்குள் வரத் தொடங்கியிருந்தார்கள். அதிலும் சிங்களர்களின் கொடூரத் தாக்குதல் அதிகரித்ததை அடுத்து தமிழர்கள் கொத்து கொத்தாக வெளியேறி தமிழ்நாட்டுக்கும் வேறு சில நாடுகளுக்கும் இடம்பெயரத் தொடங்கினர். அவர்களோடு சேர்ந்து ஏராளமான போராளி இளைஞர்களும் தமிழ்நாட்டுக்குள் நுழைந்தனர். போராளிகள் ஆம். இலங்கை வாழ் தமிழர்களுக்கான உரிமைகள் பறிக்கப்படக் கூடாது என்பதை வலியுறுத்தி ஈழத்தமிழர்கள் ஒன்றிணைந்து அரசியல் இயக்கங்களை நடத்தி வந்தனர். தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடத்தியும் எந்தவித பலன்களும் கிடைக்கவில்லை என்ற சூழலில் தமிழ் இளைஞர்கள் சிலர் ஆயுதப் போராட்டம் ஒன்றே தீர்வுக்கு வழிவகுக்கும் என்ற முடிவுக்கு வந்தனர். ஆத்திரம் கொண்ட நான்கைந்து இளைஞர்கள் ஒன்றுகூடி தனி இயக்கம் ஒன்றை உருவாக்கினர். அவர்களுக்கு உதவியாக இளைஞர்கள் பலர் சேர்ந்து கொண்டனர். பிறகு மேலும் சில இயக்கங்கள் உருவாகத் தொடங்கின. இலங்கை அரசும் இராணுவமும் தமிழர்கள் மீது அத்துமீறலில் ஈடுபடும்போதெல்லாம் அவர்கள் வழியிலேயே பதிலடி கொடுத்தனர் போராளி இயக்கத்தினர். காலப்போக்கில் இயக்கங்களின் எண்ணிக்கை இரட்டை இலக்கத்தை தொட்டுவிட்டது. விடுதலை புலிகள், TELO, Eros, PLOTE, EPRLF ஆகியன முக்கியமான இயக்கங்கள். ஒவ்வொரு இயக்கத்திலும் கணிசமான அளவுக்கு இளைஞர்கள் இருந்தனர். சிந்தனையும் செயல்திறனும் ஆவேசமும் நிறைந்த அந்த இளைஞர்கள்தான் போராளிகளாக தமிழ்நாட்டுக்குள் நுழைந்திருந்தனர். இலங்கையில் தாக்குதலுக்கு உள்ளாகும் தமிழர்கள் மீது பிரதமர் இந்திரா காந்திக்கு அனுதாபம் ஏற்பட்டது. தாக்குதலை நிறுத்தக் கோரியும் ஜூலை கலவரம் குறித்தும் பேசுவதற்காக தனது பிரதிநிதிகளை இலங்கைக்கு அனுப்பி வைத்தார். பலமுறை பேசியும் இலங்கை மசிவதாக இல்லை. என்ன செய்வது என்று யோசித்தபோதுதான் பிரதமர் இந்திராவிடம் செல்வாக்கு மிக்க நபர்கள் சிலர் இலங்கை விஷயத்தின் இன்னொரு கோணத்தை அறிமுகம் செய்து வைத்தார்கள். இலங்கை அரசுக்கு எதிராக லட்சியத்துடன் போராடிக் கொண்டிருக்கும் பல இளைஞர்கள் இலங்கையில் இருக்கிறார்கள்.
கணிசமான அளவில் தமிழ்நாட்டிலும் அமைப்பு ரீதியாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒற்றை அமைப்பு அல்ல, 7-8 இயக்கங்கள். அவர்களை அழைத்து பேசி அவர்களுக்கு தேவையான உதவிகளை இந்திய அரசு செய்தால் அதன் மூலம் இந்தியாவுக்கு இரண்டு லாபங்கள் கிடைக்கும். ஒன்று, தமிழ்நாட்டு மக்களின் பேராதரவு. இன்னொன்று, அண்டை நாடான இலங்கையை தட்டி வைக்கவும் குட்டி வைக்கவும் கைக்குள் வைத்திருக்கவும் முடியும். குறிப்பாக திருகோணமலை துறைமுகத்தில் இப்போது அமெரிக்க கப்பல்கள் தென்படுகின்றன. ஆசிய பிராந்தியத்தில் அமெரிக்கா நுழைவது எப்படி பார்த்தாலும் இந்தியாவுக்கு எதிரான விஷயம்தான். அதை தடுக்க வேண்டியது இந்தியாவின் கடமை. எல்லாவற்றுக்குமாகச் சேர்த்து தமிழ்ப் போராளிகளுக்கு உதவுவதில் தவறில்லை. உதவிகள் என்றால் எந்த மாதிரி? ஆயுதங்கள், துப்பாக்கிகள் கொடுப்போம். நம் இராணுவத்தையும் உளவுத்துறை அதிகாரிகளையும் வைத்து பயிற்சிகள் கொடுப்போம். மட்டதை அவர்கள் பார்த்து கொள்வார்கள். பிரதமர் இந்திரா காந்திக்கு அந்த யோசனைகள் பிடித்து போயின. ஆயுதம் தருவதற்கும் பயிற்சி கொடுப்பதற்கும் இந்திய உளவுத்துறை முதலில் தேர்வு செய்தது டெலோ இயக்கத்தைத்தான். தமிழ்நாடு, டெல்லி, கர்நாடகம், இன்னும் சில இடங்களில் பயிற்சி பாசறைகள் அமைக்கப்பட்டன. முக்கியமாக உத்தர பிரதேச மாநிலம் டேராடூனில். தமிழக அரசுக்கு கூட தெரியாமல் மிகவும் ரகசியமான முறையில் பயிற்சிகள் கொடுக்கப்பட்டன. முதலில் தமிழீழ விடுதலை இயக்கம் என்கிற டெலோ. பிறகு ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி EPRLF, தமிழீழ மக்கள் விடுதலை அமைப்பு புளொட், ஈராஸ். விடுதலை புலிகளை தவிர கிட்டத்தட்ட எல்லோருக்குமே பயிற்சிகள் தரப்பட்டன. கடுமையாக போராடித்தான் அந்த பயிற்சி முகாம்களில் விடுதலை புலிகள் பின்னர் சேர்ந்து கொண்டனர். விஷயம் மெல்ல முதலமைச்சர் MGRின் கவனத்துக்கு வந்தது. உடனடியாக போராளி குழுக்களின் தலைவர்களை சந்திக்க விரும்பினார். பத்திரிகைகள் மூலம் பகிரங்க அழைப்பு விடுத்தார். மறுநாள் காலை தினசரிகளை MGRின் அழைப்பு ஆக்கிரமித்திருந்தது. திடீரென போராளிகளுக்கு இன்னொரு அழைப்பு வந்து சேர்ந்தது. அழைத்தவர் திமுக தலைவர் கருணாநிதி. அதுவும் MGR சந்திக்க அழைத்திருந்த நாளுக்கு முந்தைய நாள். போராளி இயக்க தலைவர்களுக்கு தர்மசங்கடமாக இருந்தது. எனினும் EPRLF தலைவர் பத்மநாபா, டெலோவின் சிறீசபாரத்னம், ஈரோஸின் பாலகுமார் ஆகியோர் மட்டும் கருணாநிதியை சந்தித்து பேசினர். அப்போது ஈழத்தமிழர்கள் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண தனது தார்மீக ஆதரவை தெரிவித்தார் கருணாநிதி. கருணாநிதியின் அழைப்பை ஏற்காத விடுதலை புலிகள் மட்டும் பிறகு MGRஐ சந்தித்து பேசினர். அந்த இயக்கத்தின் சார்பாக ஆண்டன் பாலசிங்கம், பேபி சுப்பிரமணியம், சங்கர், நித்தியானந்தன் ஆகியோர் சென்றனர். அவர்களிடம் ஈழப் பிரச்சினை, போராளிகள் பற்றியெல்லாம் சில நிமிடங்கள் பேசினார். அப்போதுதான் இந்திய அரசு ஈழப் போராளிகளுக்கு ஆயுத பயிற்சி அளிப்பது, அந்த ஆயுதங்கள் பயன்பாட்டுக்கு உகந்தவை அல்ல, பழைய ஆயுதங்கள் என்பது, பயிற்சித் திட்டத்தில் கூட போராடித்தான் விடுதலை புலிகள் சேர்ந்து கொண்டது என அனைத்தையும் MGRிடம் எடுத்துக் கூறினார் ஆண்டன் பாலசிங்கம். பிறகு விடுதலை புலிகளின் வளர்ச்சிக்காக அவர்களுடைய வேண்டுகோளின்படி 2 கோடி ரூபாய் தருவதாகச் சொன்னார் MGR. சொன்னபடியே அந்த பணத்தை கொடுத்ததோடு பணத்தை எடுத்துச் சென்ற ஆண்டன் பாலசிங்கம் உள்ளிட்டோரை போலீஸ் பாதுகாப்புடன் அவர்களுடைய இடத்துக்கு அனுப்பி வைத்தார்.
இலங்கை அரசால் கடும் அச்சுறுத்தலுக்கு ஆளாகி இன்னல்களை அனுபவித்து தமிழகம் கைகொடுக்கும் என்று நம்பிவந்தபோது இந்திய அரசால் புறக்கணிக்கப்பட்டு அவமானத்தால் தலை குனிந்த சமயத்தில் 2 கோடி ரூபாயை அள்ளிக் கொடுத்து அவர்களுடைய தலையையும் முதுகையும் நிமிர்த்துவிட்டிருந்தார் MGR.